இன்றைக்கு உங்களையும் நிறைய பேர் ஒதுக்கி இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எப்போ இயேசுப்பா உங்க வாழ்க்கையில வராங்களோ தள்ளப்பட்ட உங்களை மூளைக்கல்லாக மாற்றுவாங்க.
குட்டீஸ், இன்னைக்கு நீங்க பயத்தோட இருக்கீங்களா? கவலையோட இருக்கீங்களா? தோற்று போன நிலையில இருக்கீங்களா? பலவீனத்துல இருக்கீங்களா? இந்த ஆவியின் அபிஷேகத்தை நீங்க பெற்றுக்கொண்டீங்க அப்படின்னா நீங்க தைரியசாலியா இருப்பீங்க, நீங்க மேற்கொள்ளுவீங்க, நீங்க பலவானா மாறுவீங்க.
Jolly time, jolly time, jolly time, jolly time, jolly time, jolly time வந்தாச்சு. கேலி கிண்டல் சண்டை எல்லாம் முடிஞ்சாச்சு. Jolly time, jolly time வந்தாச்சு.
அம்மா, சாப்பாடு ரெடி ஆயிட்டா?
5 மினிட்ஸ் தான் ரெடி ஆயிருமா.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஹண்டிங் போக போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி நல்லா சாப்பிட்டு போக போகிறோம். வாவ், இது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி நார்மல் இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிச்சுட்டுனா உங்கள் மம்மிகிட்ட சொல்லி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக சாப்பிடும்போது நம்ம நல்லா படிக்க முடியும், எல்லா வேலையும் செய்கிறதுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கும். இனிமேல் நீங்கள் எந்த பிரேக்ஃபாஸ்ட்டையும் லஞ்சையும் டின்னர் எதையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக சாப்பிடும்போது நம்ம சரீரத்துக்கு பலன் கிடைக்கும். ஆனால் நம்ம ஆத்மாவுக்கு எப்படி பலன் கிடைக்கும்? பரிசுத்த ஆவியானவரால் மட்டும்தான் நம்மளுக்கு பலன் கொடுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளும் டெய்லி பைபிள் வாசிச்சு ஜெபம்ன்றதுனால ஏசப்பா நம்மளை பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பி நம்மளை வழி நடத்துவாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போவும் நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு ஹண்டிங் போக போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், அங்க ஒரு குதிரை இருக்கு, வாங்க போய் பார்க்கலாம். அட கழுதை,
நீங்க என்ன குதிரைன்னு தானே நினைச்சு வந்தீங்க. ஆனா கழுதைன்னு தெரிஞ்சதும் கழுதையான்னு ஏளனமா பாக்குறீங்க. எனக்கு யாருமே மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
உன்னை தூரத்துல இருந்து பார்க்கும்போது குதிரை மாதிரி இருந்துச்சு, அதான்.
ஏன் நான் குதிரையை விட எந்த விதத்துல குறைஞ்சு போயிட்டேன்? என்னால நல்லா வேகமா ஓட முடியும், எவ்வளவு வெயிட்னாலும் தூக்கிட்டு நடப்பேன். ஆனா எல்லாரும் என்ன குறைச்சி மதிப்பிடுறாங்க. என் பிறப்ப குறிச்சு நானே ரொம்ப வேதனைப்படுறேன். நீங்க கூட என்ன அப்படித்தானே பாக்குறீங்க?
ஏய் டாங்கி, நீ ஏன் இப்படி வருத்தப்படுற? ஏசப்பா பார்வையில நீ ரொம்ப விசேஷமானவன். உன்னை பழைய ஏற்பாடு காலத்துல இருந்து புதிய ஏற்பாடு காலம் வரைக்கும் தேவன் பயன்படுத்தினாங்க. உன்னை பத்தி பைபிள்ல நிறைய சம்பவங்கள் இருக்கு. அதுல ஒன்னா இப்போ அரைஸ் ஃபார் காட்ல பார்க்கலாமா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிரைஸ் லார்ட். இந்த அரைஸ் ஃபார் காட் ப்ரோக்ராமில் உங்களை பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கும் பைபிளில் நடந்த ஒரு இன்சிடென்ட் பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏசப்பா தன்னோட சீஷர்களில் 2 பேரை கூப்பிட்டு எதிர் ஊரில் 2 கழுதைகளை கட்டி போட்டிருப்பாங்க, அதை எனக்காக கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதை பராமரிக்கவங்க உங்களுக்கு ஏதாவது கேட்டாங்கன்னா இது எங்கள் ஆண்டவர் கேட்டாருன்னு சொல்லி கொண்டு வாங்க, அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சீஷர்கள் அந்த ஊருக்கு போய் அந்த கழுதைகளை கட்ட அவிழ்க்கும் போது அங்கே பராமரிக்கவங்க கேட்டாங்களா, ஏன் எங்க கழுதையை கட்ட அவிழ்க்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஏசப்பா சொன்னதே அவங்க கிட்ட சொல்லி அந்த கழுதையை கொண்டு வந்தாங்க. ஏசப்பாவை அதுக்கு மேல உட்கார வச்சாங்களாம். மக்கள் வஸ்திரங்கள் எல்லாமே கீழே போட்டாங்களாம். சில பேர் மரத்துல உள்ள கிளைகளை கீழே போட்டு ஓசனா ஓசனா என்று சொல்லி ஏசப்பாவை துதிச்சாங்களா. ஃப்ரெண்ட்ஸ், அந்த கழுதை எல்லாராலையும் ஒரு ஒதுக்கப்பட்ட கழுதை. அந்த கழுதையை யாருமே கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனா எப்போ ஏசப்பா அந்த கழுதை மேல உட்கார்ந்தாங்களோ அப்பதான் அந்த கழுதைக்கு மதிப்பு கிடைச்சது. எல்லாருமே அந்த கழுதைக்கு மரியாதை கொடுத்தாங்க. இன்னைக்கு உங்களையும் நிறைய பேர் ஒதுக்கி இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா எப்போ ஏசப்பா உங்க வாழ்க்கையில வராங்களோ தள்ளப்பட்ட உங்களை மூளைக்கல்லாக மாற்றுவாங்க. பைபிள்ல கூட இதை பத்தி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. தாவீதை எல்லாருமே ஒதுக்குனாங்களாம். ஈவன் அவங்க பேரண்ட்ஸ் கூட தாவீதை ஒதுக்குனாங்களாம். ஆனா தேவன் அவரை தெரிந்து கொண்டதுனால இஸ்ரவேலுக்கு ராஜாவா மாத்தினாரு. இன்னைக்கு உங்களையும் நிறைய பேர் ஒதுக்கி இருக்கலாம். ஆனா ஏசப்பா கண்டிப்பா உங்களை மூளைக்கல்லாக மாற்றுவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அரைஸ் ஃபார் காட் ப்ரோக்ராம்ல உங்களை சந்திக்கிறேன். பாய்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், அரைஸ் ஃபார் காட் பார்த்தீங்களா? அற்பமாக எண்ணப்பட்ட கழுதை மேலே ஏசப்பா ஏறினதும் அதுக்கு எவ்வளோ மதிப்பு கிடைச்சிச்சுல ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தான் நீங்களும் அற்பமாக எண்ணப்படுறீங்களா? உங்களையும் ஏசப்பா உயர்த்துவாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதே மாதிரி என்னால் முடியாது, என்னால் எதையுமே சாதிக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு ஒரு கட்டத்தில் டிப்ரெஸ் ஆகி என்னால் வாழவே முடியாது அப்படின்னு தற்கொலை எண்ணத்தில் நிறைய பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏசப்பாவால் மட்டும்தான் இவங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? ப்ரேயர் பண்ணணும். நம்ம எல்லாரும் சேர்ந்து ப்ரேயர் பண்ணுவோமா? ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துட்டு வரலாமா? Over to நான் ப்ரே.
சிறு பிள்ளைகளை தற்கொலையிலிருந்து பாதுகாக்க கடந்த 2021ஆம் ஆண்டின் கணக்கின்படி 13,089 மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக NCRB தகவல் சொல்கிறது. மட்டுமல்லாமல் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு மாணவன் தற்கொலை செய்து கொண்டுள்ளான். இந்த தற்கொலை எண்ணம் அதிகமாக மாணவர்களுக்கு வர காரணம் பள்ளிக்கூட பாடங்களில் ஏற்படும் அழுத்தங்களினாலேயே வருகிறது. ஆதலால் தற்கொலை எண்ணம் கொண்ட சிறு பிள்ளைகளின் விடுதலைக்காக ஜெபிக்கப் போகிறோம். மேலும் அவர்கள் மனதில் இருக்கிற எல்லா அழுத்தங்களும் மாற வேண்டும், மனதிலே தைரியம் உண்டாக வேண்டும் என்று நாம் இப்பொழுது பாரத்தோடு ஜெபிக்கப் போகிறோம். மேலும் தற்கொலையை தூண்டுகிற பிசாசின் கிரியைகள் அழிக்கப்பட ஜெபிக்கலாமா குட்டீஸ்?
ஹலோ குட்டீஸ், பிரைஸ் லார்ட். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க குட்டீஸ்? நம்ம இந்த நிகழ்ச்சி மூலமாக ஒவ்வொரு வாரமும் நம்ம அநேக காரியத்துக்கு ஜெபிச்சு ஏசப்பா கிட்ட அற்புதத்தை பெற்றிருக்கிறோம். அதுக்காக நம்ம ஏசப்பாவுக்கு அதிகமாக நன்றி செலுத்தணும். இந்த நாளிலும் நம்ம ஒரு முக்கியமான காரியத்துக்கு ஜெபிக்க போகிறோம். அது என்னங்கிறத நம்ம வீடியோ பார்த்தோம்ல. ஆமாம் குட்டீஸ், நம்ம தேசத்தில் நிறைய குழந்தைகள் தற்கொலை பண்ணி மரிக்கிறாங்க. தினமும் நிறைய குழந்தைகள் மரித்து போகிறாங்க. அந்த சூழ்நிலை மாறணும், அந்த குழந்தைகள் பாதுகாக்கப்படணும் அப்படின்னு நம்ம ஜெபிக்க போகிறோம். பைபிளில் ஒரு வசனம் சொல்லியிருக்கிறது, யாராவது தற்கொலை பண்ணி மரிச்சிட்டா அவங்க நரகத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு பைபிள் சொல்லுது. அதனால் நம்ம ஜெபிக்க போகிறோம், எந்த குழந்தையும் நரகத்துக்கு போகக்கூடாது, தற்கொலை பண்ணி சாகக்கூடாது அப்படின்னு நம்ம ஜெபிக்க போகிறோம். சரி, நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாமா? சரி, எல்லாரும் முழங்கால் போட்டுக்கோங்க. எல்லாரும் வாங்க, கண்களை மூடிக்கொள்ளுங்க. நம்ம எல்லாரும் கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஏசப்பாவுக்கு சின்ன குழந்தைகளுடைய ஜெபம் ரொம்ப பிரியம். சின்ன குழந்தைகள் ஜெபம் செய்தால் உடனே ஏசப்பா பதில் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் எல்லாரும் கேளுங்க, ஏசப்பா எங்கள் தேசத்தில் இருக்கிற சிறு குழந்தைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு குழந்தை கூட தற்கொலை பண்ணி மரிக்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் தற்கொலை பண்ணி மரிக்கக்கூடாது. பேரண்ட்ஸ் திட்டுனாங்கன்னு எந்த சூழ்நிலையிலும் படிப்புக்காக எதற்காகவோ சிறு குழந்தைகள் தற்கொலை பண்ணவே கூடாது. சிறு குழந்தைகளுக்கு தற்கொலையின் எண்ணத்தை கொண்டு வருகிற ஆவியை நாங்கள் இயேசு கிறிஸ்துடைய நாமத்தில் கடிந்து கொள்கிறோம். எல்லாரும் சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துடைய நாமத்தை உன்னை கடிந்து கொள்கிறோம். எங்கள் தேசத்தில் இருக்கிற எந்த குழந்தையும் தொடுவதற்கோ அவருடைய தற்கொலையின் எண்ணத்தை தூண்டுவதற்கோ உனக்கு அதிகாரம் இல்லை.
இயேசுவின் நாமத்தில் அவருடைய சிந்தையை விட்டு விலகு என்று உன்னை கடிந்து கொள்கிறோம். உன் கிரியைகள் இயேசு கிறிஸ்துடைய நாமத்தில் விலகட்டும். எல்லா குழந்தைகளும் இயேசப்பாவுக்கு சொந்தமான குழந்தைகள், ஒருவரையும் தொட உனக்கு அதிகாரம் இல்லை. இயேசுவின் நாமத்தில் தற்கொலை ஆவியை கடிந்து கொள்கிறோம். எங்க தேசத்துல போராடுகிற தற்கொலை ஆவி இயேசுவின் நாமத்தில் கட்டப்படுவதாக, இயேசுவின் நாமத்தில் துரத்தப்படட்டும் என்று ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குழந்தைகளையும் ஆண்டவர் நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசப்பா நீங்க பாதுகாக்கணும் ஜெபிக்கிறோம். சிறு குழந்தைகளை நேசிக்கிற தேவன் எல்லா குழந்தைகளையும் நேசிக்கிறீங்க. அந்த குழந்தைகளை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. ஒரு குழந்தை கூட தற்கொலை பண்ணி நரகத்துக்கு போகக்கூடாது. நீங்க அவங்களை பாதுகாக்கணும். இன்றைக்கு பரலோகத்தின் பாதுகாப்பு எங்க தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பாதுகாத்துக்கொள்ள ஒப்பு கொடுக்கிறோம். அப்படி நம்முடைய தங்கச்சியோடு நம்ம இணைந்து எல்லாரும் ஜெபிக்க போகிறோம்.
ஏசப்பா, அந்த நாளை காண செஞ்ச கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா, இந்த வேளையில் ஏசப்பா நாங்கள் சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எத்தனையோ சிறு பிள்ளைங்கப்பா இந்த நாட்களில் தற்கொலை பண்ணிக்கிறாங்க ஏசப்பா. சின்ன சின்ன பிரச்சனைக்கு ஏசப்பா அவங்க தற்கொலை முடிவாக எடுக்கிறாங்க ஆண்டவரே. ஏசப்பா, அப்படிலாம் அநியாயமாக யாரும் மரித்து போகக்கூடாது ஏசப்பா. அவங்கள நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. அந்த பிள்ளைங்களுக்கு ஞானத்தை கொடுங்கப்பா ஏசப்பா. டிப்ரெஷன் உள்ளே போய் நிறைய பேர் தற்கொலை முடிவாக எடுத்துக்கிறாங்கப்பா ஏசப்பா. அந்த மன அழுத்தத்துலேருந்து அவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்க ஏசப்பா. அந்த எண்ணமே அவங்களுக்கு வரவே கூடாது ஏசப்பா. தற்கொலை எண்ணமே வரக்கூடாதப்பா. எல்லா சிறு பிள்ளைகளுக்கும் நீங்கள் பாதுகாப்பாக கட்டளை இடுங்க ஆண்டவரே. அந்த பொல்லாத எண்ணத்தை தூண்டுற பொல்லாத சாத்தான இயேசுவின் நாமத்தினால கடிந்து கொண்டு அப்புறப்படுத்துகிறோம் அப்பா. ஏசப்பா, நீங்கள் ஒவ்வொரு சிறு பிள்ளைங்க மேலேயும் உங்கள் கரம் அமரட்டும் ஏசப்பா. எந்த சிறு பிள்ளையும் ஏசப்பா இனிமேல் தற்கொலை தான் முடிவு அப்படின்னு நினைக்கவே கூடாதப்பா. நீங்கள் ரட்சித்து ஒவ்வொரு பிள்ளைங்களும் காத்துக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படி செய்யப்படுற அன்பிற்காக நன்றி. மீ பிரேஸ்மா ஜெபிக்கிற அன்புள்ள தகப்பனே, ஆமென்.
ஆமேன், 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 ஆமேன். குட்டீஸ், ஏசப்பா நம்முடைய ஜெபத்தை கேட்டாங்க. இன்னைக்கு எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு பாதுகாப்பு ஏசப்பா தந்திருக்கிறாங்க. நம்ம விசுவாசிக்கிறோம். இனி ஒரு குழந்தை கூட நம்ம தேசத்தில் தற்கொலை பண்ணி மரிக்கிறது அல்லன்னு விசுவாசிக்கிறோம். அப்படி நம்ம ஜெபிக்க போகிறோம். ஏசப்பா நமக்கு ஒரு தரிசனம் கொடுத்துருக்கிறாங்கல்ல, 2030க்குள்ள 10 கோடி சிறு குழந்தைகளுக்கு சுவிசேஷம் அறிவிக்கணும், 1 கோடி சிறு குழந்தைகளை நம்ம ரட்சிப்புகளை நடத்தணுங்கிற ஒரு பெரிய திட்டம். எல்லாரும் கண்களை மூடிக்கொள்ளுங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஏசப்பா நீங்கள் சொல்லியிருக்கிற அந்த தரிசனத்திற்காக, நீங்கள் கொடுத்திருக்கிற தரிசனத்துக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த சிறுவர் ஊழியத்தில் ஒரு பெரிய தரிசனத்தை கொடுத்திருக்கிறீங்க. திட்டத்தை கொடுத்தது நீங்கள் தான், அந்த திட்டத்தை நிறைவேற்றி கொடுக்கிறது நீங்கள் தான். எங்கள் இந்தியாவில் இருக்கிற எல்லா சிறு குழந்தைகளும் ரட்சிக்கப்படணும். எல்லா குழந்தைகளுடைய பேரும் ஜீவ புஸ்தகத்தை எழுதப்படணும். உங்களை குறித்து அறியாத, சத்தியத்தை அறியாத, இயேசுதான் மெய்யான தேவன் என்பதை அறியாத குழந்தைகளுக்கு அது அறிவிக்கப்படணும் என்று ஜெபிக்கிறோம். சிறு குழந்தைகளை கர்த்தர் எழுப்பணும்னு ஜெபிக்கிறோம். சிறு குழந்தைகள் எழும்பி சுவிசேஷம் அறிவிக்க கர்த்தர் உதவி செய்வீராக. நீங்க கொடுத்திருக்கிற தரிசனத்தை நிறைவேற்றணும்னு ஜெபிக்கிறோம். மாம்சமான யாவரும் ரட்சிக்கப்படட்டும். சின்ன குழந்தைகள் எல்லாரும் ரட்சிக்கப்படட்டும். எல்லாருடைய பேரு ஜீவ புஸ்தகத்தை எழுதப்படட்டும். எல்லா குழந்தைங்களுக்கும் வருகைக்கு ஆயத்தமாகட்டும். இயேசுவின் நாமத்தை நீங்க கொடுத்திருக்கிற தரிசனம் நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறோம். அப்படி சிறுவர் ஊழியத்தை கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவீராக. அவர்கள் மூலமாய் பலத்த காரியங்கள் நடக்கட்டும். திட்டத்தை கொடுத்த தேவனதை நிறைவேற்ற நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் இரத்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க எங்க ஜெபத்துக்கு பதில் கொடுத்துட்டீங்க. நீங்க பதில் தந்த அன்புக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துடைய நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். குட்டீஸ், ஏசப்பா நம்ம ஜெபித்த ஜெபத்தை கேட்டாங்க, பதில் கொடுத்துட்டாங்க. நீங்களும் தொடர்ச்சியாக ஜெபிக்கணும். நீங்க ஜெபிக்கிறீங்கல்ல, நீங்க தொடர்ந்து ஜெபிங்க. கர்த்தர் சீக்கிரத்துல பெரிய மாற்றத்தை தருவார். ஏசப்பா உங்களையும் எடுத்து பயன்படுத்துவாங்க. Okay, God bless you.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ப்ரேயர் பண்ணீங்களா? நம்ம எல்லாரும் சேர்ந்து ஊக்கமாக ஜெபிச்ச ஜெபத்தை ஏசப்பா கேட்டு கண்டிப்பாக பதில் தந்து அற்புதம் செய்வாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? சூப்பர். இந்த ப்ரேயர் பாயிண்ட்டை நோட் பண்ணி டெய்லி இதுக்காக ப்ரேயர் பண்ண மறக்காதீங்க. இப்போவும் நம்ம தேவனுடைய வார்த்தையை கேட்க போகிறோம். அற்பமாக எண்ணப்பட்டு சோர்ந்து போய் இருக்கிற நம்மளை அந்த வார்த்தை உயிர்ப்பிக்கும். ஸோ எல்லாரும் உங்கள் பைபிள், நோட், பென்லாம் எடுத்துட்டு ரெடியா இருங்க. இப்போவும் அந்த உயிர்ப்பிக்கிற வார்த்தையை கேட்க போகிறோம். ரெடியா இருக்கீங்களா friends? Over to message time.
Praise the Lord குட்டீஸ். இயேசுவின் நாமத்தினால உங்க எல்லாத்துக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க எல்லாரும் ஏசப்பாவோட கிருபையில நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஓகே, இன்னைக்கு நீங்க நிறைய ப்ரோக்ராம் சூப்பராக பார்த்துக்கிட்டு வரீங்க. நம்ம பலன் அடைகிறதுக்கு, அதாவது ஆவியில நம்ம பலத்தோட இருக்கிறதுக்கு என்ன காரியம் நமக்கு தேவை அப்படிங்கிறத குறித்து நிறைய ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு வரீங்க. இப்போ வசனத்தை வச்சு ஒரு சம்பவம், வேதத்தில் உள்ள ஒரு சம்பவம், அதை பார்த்து நம்ம ஜெபம் பண்ணி முடிக்க போகிறோம். சம்பவங்கிறத காட்டிலும் கதையாக நம்ம கேட்க போகிறோம். ஓகேவா? இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 8வது வசனம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைந்து பலன் அடைவீர்கள் அப்படி சொல்லி வசனம் சொல்லுது. எப்போ பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொள்கிறோமோ அப்போ நீங்க பலன் அடைவீங்க அப்படின்னு ஏசப்பா நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ எப்போ நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னா, ஒரு பயத்தில் இருக்கேன், ஒரு பலவீனத்தில் இருக்கேன், நான் பாவத்தில் விழுந்து விழுந்து போகிறேன், நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் எழும்ப முடியல, என்னால் ஜெபம் பண்ண முடியல, வேதத்தை வாசிக்க முடியல, கர்த்தருக்கு பரிசுத்தமான உண்மையாக இருக்க முடியல, நான் ஏசப்பாவோட பிள்ளையா கடைசி வரை வாழணும்னு நினைக்கிறேன், வாழ முடியலை அப்படிங்கிற ஏக்கத்தோட குட்டீஸ் நீங்கள் இருக்கீங்களா? உங்களுக்காக தான் ஏசப்பா இந்த வசனத்தை சொல்லி வச்சிருக்காங்க. பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் உங்கள் மேலே வரும் பொழுது நீங்கள் பலனை பெற்றுக்கொள்ளுவீங்க, பரிசுத்தமாக இருப்பீங்க, ஜெபிப்பீங்க, நல்ல வேதத்தை தியானிப்பீங்க, கர்த்தருக்காக வைராக்கியமாக நீங்கள் எழும்புவீங்க. இப்படி எழும்புன ஒரு ஊழியக்காரரை குறித்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த கதைக்கு நம்ம போகலாமா? எல்லாரும் அப்படி திரும்புங்க பார்க்கலாம். ஏசப்பா கெத்செமனே தோட்டத்தில் ஏசப்பாவோட சீஷர்களை பார்த்து சொல்கிறாங்க, நான் பாடுபடக்கூடிய நேரம் வந்துட்டு, கடைசி நேரத்தில் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சில காரியத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் எல்லாரும் என்னை விட்டுட்டு ஓடி போயிருவீங்க அப்படின்னு சீஷர்களை பார்த்து சொல்கிறாங்க. அப்போ அதில் இருக்கிற பேதுரு அண்ணன் சொல்கிறாங்க, ஏசப்பா அப்படி கிடையாது, எனக்கு என்ன வந்தாலும் பரவாயில்ல, நான் உங்களை விட்டு ஓடியே போக மாட்டேன், நான் உங்க கூடவே நிற்பேன் அப்படின்னு சொல்லி பேதுரு அண்ணன் ஏசப்பாட்ட சவால் விடுறாங்க, தைரியமாக சொல்கிறாங்க. அப்போ ஏசப்பா சொல்கிறாரு, இல்லை பேதுரு, நீ தான் 3 தடவை நாளைக்கு காலையில் சேவல் கூவுறதுக்குள்ள மறுதளிச்சிருவ என்னைய அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இந்த சம்பவம்லாம் நடக்கு. அடுத்து சீஷர்கள்லாம் ஜெபம் பண்ணுறாங்க. திடீர்னு பார்த்தா ஏசப்பா பிடிக்க போர் வீரர்கள்லாம் வராங்க. அதில் ஒரு பிரச்சனை வருது. அப்போ இந்த பேதுரு என்ன தெரியுமா பண்ணுறாரு, கையில் இருக்கிற கத்தி எடுத்து ஒரு வேலைக்காரனோட காதை பிடிச்சி டப்புன்னு வெட்டிடுறாரு. இப்போ நிறைய பிரச்சனை அதெல்லாம் போய் ஏசப்பா விசாரணைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ விசாரணையில் என்ன நடக்கு ஏசப்பாவுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக பேதுரு நேராக அந்த அரண்மனைக்கு வெளியில குளிரான நேரம், குளிர் காயறதுக்காக அங்கே மக்கள் நெருப்பு பூட்டி வச்சிருக்காங்க. அந்த நெருப்பு பக்கத்தில் இருந்து நெருப்புல கை வச்சு நல்லா குளிரா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காரு. இவரோட நோக்கம் என்ன, ஏசப்பாவுக்கு என்ன நடந்துச்சு, ஏசப்பா விட்டுட்டு ஓடிட்டாங்க, ஆனால் ஏசப்பா கைது பண்ணிட்டாங்களே, ஏசப்பாவுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இவர் அங்கே போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ அந்த கூட்டத்துக்குள்ள இருந்து ஒருத்தங்க சொல்றாங்க, ஏய் நீ வந்து கலிலேயன் தானே, நீ அந்த இயேசு கூட உள்ள ஆளு தானே அப்படின்னு ஒரு பெண்மணி சொல்றாங்க. ஏய் நான் கிடையாதுமா அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லிட்டு அடுத்த இடத்துக்கு போயிட்டார். அப்ப இன்னொரு ஒரு பெண் சொல்றாங்க, ஏய் நீ பேதுரு, நான் உன்னை அவரு கூட நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏய் நான் அப்படி கிடையாது அப்படின்னு மறுபடியும் சொல்றாரு. இப்ப எல்லாரும் சொல்றாங்க மறுபடியும் ஒரு தடவை, ஏய் நான் உன்னை சத்தியமா அவர் கூட பார்த்திருக்கேன், உன் பேச்சே அப்படிதான் இருக்கு, நீ கலிலேயா நாட்டுக்காரன், நீ பேதுரு தான், நீ இயேசு கூட உள்ள ஒரு ஆளு தான், அவரு கூட நான் உன்னை பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏய் நான் அப்படி கிடையவே கிடையாதுமா அப்படின்னு சொல்லி அந்த இயேசுவை பத்தி பயங்கரமா இழிவா பேசுறாரு, ரொம்ப அவமானமா பேசுறாரு. அவர் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ஏசப்பாவை பத்தி அவமானமா பேசுறாரு. திடீர்னு சேவல் கூவுற சத்தம் கேக்கு. இப்போ பேதுரு 3 தடவை ஏசப்பாவை மறுதளிச்சிட்டாரு. அப்போ அந்த சம்பவம் அவருக்கு ஞாபகத்துக்கு வருது, ஏசப்பா இப்படி சொன்னாங்களே அப்படின்னு ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. இப்போ ரொம்ப வேதனையோட பேதுரு இருக்கார். அதான் இந்த வசனம் சொல்லுது, பரிசுத்தாவி உங்களிடத்துல வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். இப்போ பேதுரு அபிஷேகத்தை பெற்றுட்டார். சரியா? அபிஷேகத்தை பெறும் போது நீங்க பலன் அடைவீர்கள் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. இந்த அபிஷேகத்தை எப்ப தெரியுமா பெற்றுக்கொண்டார் பேதுரு? பெந்தெகோஸ்தே அப்படிங்கிற ஒரு நாள்ல ஏசப்பாவோட சீஷர்கள் கிட்டத்தட்ட ஏசப்பா கூட உள்ளவங்கெல்லாம் 120 பேர் எருசலேம்ல மேலறை அப்படிங்கிற இடம் இன்னைக்கும் இருக்கு. அங்க இருந்து ஜெபம் பண்றாங்க, காத்து இருந்து ஜெபம் பண்றாங்க. அப்போ காத்திருந்து ஜெபம் பண்ற நேரத்துல திடீர்னு பார்த்தா ஒரு பலத்த காற்று அடிச்சு அந்த இருந்த ரூம் ஃபுல்லா வல்லமையினால நிரப்பிச்சு. ஒவ்வொருவர் மேல பரிசுத்தாவியின் அபிஷேகத்தின் வல்லமை ஊற்றப்படுது. ஒவ்வொருத்தரும் ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷையில பேச தொடங்குறாங்க. பயங்கர சத்தம். இப்போ பக்கத்துல இருக்கிற எருசலேமில் உள்ள மக்கள்லாம் வந்து கூடி வந்துட்டாங்க. ஏ, என்ன சத்தம், என்ன சத்தம், என்ன நடக்கு இங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா பேசுறாங்க. அப்ப இந்த நேரத்துல மக்கள் பல விதமா பேசுறாங்க. இதோட காரியம் என்னன்னு சொல்லி நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு எழும்பி நிக்கார் தைரியமா. யாரு? பயந்து போன பேதுரு, ஏசப்பாவை மறுதளிச்ச பேதுரு தைரியமா எழும்பி நிக்காரு. அவர் கூட சீஷர்கள் எல்லாம் தைரியமா நிக்கிறாங்க. இவர் பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. என்ன தெரியுமா சொல்றாரு? இயேசுவை நீங்க சிலுவையில் அடிச்சீங்க, சிலுவையில் அடிச்ச இயேசுவை தேவன் மரித்தோரிலிருந்து உயிரோட எழும்ப பண்ணினார், இந்த இயேசுவுக்கு நாங்க சாட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு வல்லமையா தைரியமா பிரசங்கம் பண்றாரு. இயேசுதான் வழி அப்படின்னு சொல்லி ஆக்ரோஷமா தைரியமா சுவிசேஷத்தை சொல்லுகிறார். இயேசு அப்படிங்கிற நற்செய்தியை தைரியமா சொல்றாரு. இந்த தைரியம் பேதுருவுக்கு எப்படி வந்துச்சு? வல்லமையை பெற்றுக்கொண்டார். ஏசப்பா அந்த அபிஷேகத்தின் வல்லமையை அவர் பெற்றுக்கொண்டாரு. தைரியமா பேசுறாரு. இப்ப ஜனங்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு கேட்கறாங்க. யார் யாரெல்லாம் கேட்கறாங்க? ஏசப்பாவை கொலை செஞ்சவங்க, ஏசப்பாவை காட்டி கொடுத்தவங்க, ஏசப்பாவுக்கு விரோதமா பேசினவங்க, பொய் சாட்சி சொன்னவங்க எல்லாரும் பயந்து நடுங்கி கேட்கறாங்க. அப்போ இந்த இயேசு எனக்கு வேணும், நான் என்ன செய்ய அப்படின்னு ஜனங்களெல்லாம் கேட்கறாங்க. ஒன்றும் இல்லை, இந்தாங்க வாங்க, பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலன்னு சொல்லி அன்னைக்கு 3000 பேரு ஞானஸ்நானம் பெற்றாங்க. ஏசப்பாவோட பிள்ளைகளா மாறினாங்க. பயந்து பயந்து வாழ்ந்த பேதுரு பராக்கிரமசாலியா மாறினாரு. எதனால? பரிசுத்தாவின் அபிஷேகத்தை, அந்த பலனை பெற்றுக்கொண்டதுனால தைரியமா மாறினார். குட்டீஸ், இன்னைக்கு நீங்க பயத்தோட இருக்கீங்களா? கவலையோட இருக்கீங்களா? தோற்று போன நிலையில இருக்கீங்களா? பலவீனத்துல இருக்கீங்களா? இந்த ஆவியின் அபிஷேகத்தை நீங்க பெற்றுக்கொண்டீங்க அப்படின்னா நீங்க தைரியசாலியா இருப்பீங்க, நீங்க மேற்கொள்ளுவீங்க, நீங்க பலவானா மாறுவீங்க. கர்த்தருடைய அக்னி உங்களை நிரப்ப இப்போ ஆயத்தமா இருக்கு. ஒரு நிமிஷம் என் கூட சேர்ந்து ஜெபம் பண்றீங்களா? நீங்க இருக்கிற இடத்துல முடிஞ்சா முழங்கால் போட்டுக்கோங்க. முழங்கால் போட்டு கையை கூப்பி, ஏசப்பா என்னை வல்லமையினால நிரப்புங்க, இந்த அபிஷேகத்தினால நிரப்புங்க, பெந்தெகோஸ்தே நாளில் ஊற்றப்பட்ட அக்னி என் மேல ஊற்றப்படட்டும்னு சொல்லி என் கூட சேர்ந்து ஜெபம் பண்றீங்களா? ஆண்டவரே, இந்த நேரத்துல பிள்ளைகளோடு இணைந்து ஜெபிக்கிற ஆண்டவரே, பெந்தெகோஸ்தே நாளில் மேலறையில ஊற்றப்பட்ட அபிஷேகத்தின் வல்லமை ஆண்டவரே எங்க மேல ஊற்றப்படும்படி நான் ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நேரத்துல என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல, ஒவ்வொருவர் மேல அபிஷேகத்தின் வல்லமை ஊற்றப்படுவதாக, ஆவியின் மழை ஊற்றப்படுவதாக, பெருமழையின் இரைச்சல் கடந்து வருவதாக, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை ஊற்றப்படும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே, அபிஷேகத்தின் வல்லமை ஊற்றப்படுவதாக ஆண்டவரே, அக்னினால நிரப்புங்க ஆண்டவரே. மாம்சமான யாவர் மேலே என் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்னீங்களே, இந்த அபிஷேகத்தின் வல்லமை உடைய பிள்ளைகளை நிரப்பும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே.
தேவரீர் அப்படி நிரப்புகிற அன்புக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் கேட்டிங்களா? யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? மெசேஜ் மூலமாக ஏசப்பா உங்க கூட பேசியிருப்பாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஹண்ட் பண்ணாமல் வந்துட்டோன்னு பார்க்குறீங்களா? நம்ம எந்த அனிமல்ஸையும் ஹார்ம் பண்ணக்கூடாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சரீரத்துக்கு ஃபுட், ஆத்மாவுக்கு ஹோலி ஸ்பிரிட். இதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போவும் நம்ம ப்ரோக்ராமோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த ப்ரோக்ராமை நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அண்ட் இது ரொம்ப ஜாலியாக இருந்திருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு டிஃப்ரெண்ட்டான ப்ரோக்ராமில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.
Jolly Time Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi district 628211. For 24 hours prayer support 04639-353535. God bless you.